மாற்றத்தை நோக்கி புறப்பட்டாலும் மாற்றம் அப்படியே தான் இருக்கு. 200 வருஷமா அந்த மக்கள் அப்படியே தான் இருக்காங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக இல்லை. இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிச்சு 159 பார்லிமெண்ட் மெம்பர் இருக்காங்க. ஆனா இந்த மக்கள்கிட்ட பிரச்சனையை பேசுறதுக்கு யாரும் இல்லை. 2000 ரூபாய் சம்பளம் வாங்கி தரேன்னாங்க. இப்ப 1700 பத்தி கதப்போம் அப்படின்னு சொல்றாங்க. வீடு திட்டங்கிறாங்க, அந்த திட்டங்கிறாங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு அடிக்கல் கூட நாட்டினதாக இல்லை.
வாக்களிக்க முன்.
இந்த தேர்தலையும் எங்களுடைய மாற்றுக் கட்சியினருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். எங்களோட கட்சிக்கு இன்றைக்கு 5 ஆசனங்கள் கிடைச்சிருக்கு, அவங்க தான் காரணம். பிடிவாதமாக இருந்து என்ன முஸ்லீம் காங்கிரஸுக்கு எங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு படிப்படியாக பலம் இழந்து கொண்டு போகிற இந்த தொலைபேசி கட்சி அதில் நாங்கள் போகாமல் போனது எங்களுக்கு பெரிய நன்மையாக போச்சு.
வாக்களிக்க முன்.
எங்களை நூதனமான முறையில், நுட்பமான முறையிலே தமிழர்களுடைய அரசியல் உரிமைகளை அளிப்பதற்கு இப்பொழுது இருக்கின்ற NPP அரசு ஒரு மிக தந்திரோபாயத்தை வகுத்திருக்கிறது. ஜெனீவாவிலே கொண்டு வந்த தீர்மானத்தை ஒன்றை தான் எங்களுக்கு இருக்கிற ஒரு பிடி, அதை கூட இல்லாமல் செய்து இந்த மண்ணிலே எங்களுடைய அடிப்படையாக நாங்கள் கோருகின்ற கோரிக்கைகளை செயலிழக்க செய்து, இல்லை இலங்கையில் இருப்பவர்கள் எல்லாம் இலங்கையர்கள் தான், எல்லாரும் சமமானவர்கள் என்பது போல வார்த்தை ஜாலங்களை சொல்லி ஈழத்தமிழர்களை மீண்டும் படுகொலியிலே தள்ளுகின்ற செயல்பாட்டிலே அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள்.
வாக்களிக்க முன்.
இன்றைக்கு எங்களுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தால் ஜேவிபியினுடைய ஊடுருவல் மிக மோசமாக ஊடுருவப்பட்டிருக்கிறது. ஜேவிபியும் தன்னுடைய ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், பொய் பரப்புரையை செய்தார். இதில் முக்கிய காரணம் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாத காரணம். புதிய அரசியல் சாசனம் எழுதுவோம் என்று சொன்னவர்கள் அதை பற்றி சிந்திக்கிறார்கள் இல்லை.
வாக்களிக்க முன்.
உங்களுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக இன்றைய இந்த சூழலும் கூட 100க்கு 100% எங்களால் அதை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டாலும் கூட நிச்சயமாக நாங்கள் இந்த இடத்தில் ஒரு உறுதிமொழியை மாத்திரம் வழங்குகின்றோம். இந்த நாட்டின் இந்த போதை கலாச்சாரத்திலிருந்து எங்களுடைய இலங்கை சமூகத்தை மீட்டெடுக்கின்ற செயற்பாட்டினை நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அனைத்தும் கீழ்மட்டத்துக்கு சென்று எங்களுடைய மக்களிடம் செல்ல வேண்டும் என்றால் நம்பகமான ஒரு பிரதேசத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாக எங்களுடைய பிரதேச சபையை மாத்திரம் முன்னர் இருந்த மோசடிக்காரர்கள், திருடர்கள், பொய்யர்கள், புரட்டக்காரர்களிடம் ஒப்படைக்காது நல்ல மனிதர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.